இதான் இவ இவ்வளவு தூரம் நடக்க வச்சிருக்கிறேன்.
அருவியை பாருங்க.
இது பயங்கரமா சறுக்கும், வடிவா பிடிச்சு கொண்டு போங்கோ.
இப்படி பிடிக்க மாட்டேன். இப்படி போப்போம். அதுவும் பார்த்தா சூப்பராக இருக்கு. நீங்க இங்கே
இது பார்த்ததுல எவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு.
இங்கே சூப்பராக இருக்கு உண்மையா. வந்ததுக்கு பிரயோசனம் என்று சொன்னா இதை நான் பார்க்கல. ஏற்கனவே மகள் வந்து பார்த்து போட்டோக்கள் போட்டிருந்தவா. நான் இதை பார்த்தது மிகப்பெரிய சந்தோஷம். இதுக்கு thanks சொல்ல வேண்டிய என்னுடைய மகளுக்கு தான்.
Welcome welcome.
Okay, நன்றி நன்றி. மரத்தான் வேர்களை பார்த்தீங்களா? இவ்வளோ கல்லுக்குள்ளேயும் வேர்கள் அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான வேர்கள். இதால நடந்து போகிறோம், சறுக்காது. சினோக்குள்ளேயும் சறுக்காது. இப்படி இதுக்குள்ள காலை வச்சு போய் பாருங்க. அருவி ஊத்துறத, இந்த அருவி ஊத்து எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். பாருங்க எப்படி அந்த தண்ணி அப்படியே ஊற்றி கண்டு இதுல அப்படியே வந்து கல்லுக்கால இப்படி வரும். இதால தண்ணி ஊற்றிட்டு இப்படியே ஊற்றி கண்டு பாருங்க, மரத்துக்கிடையால இப்படியே லாக்கிட்டு தண்ணி போய்க்கண்டு பிள்ளைகள் ஏறி விளையாடுற. ஏறி பார்ப்போம். நானும் இருக்கா ஆடுதா இல்லையா?
கையை ஏழாம இருந்துகிட்டு ஏற போறீங்கன்றீங்க.
ஏறி பார்க்குறேன். ஜா பாருங்க, ஏறிட்டேன். ஆனா சாரி, எனக்கு நானே எடுக்கல, அது என்ன ஆடுது. இந்த சிந்த
எந்த நிலைமைய கையும் மேலாது.
பாருங்க, மகள் வீடியோ எடுக்க போறா. ஏறி இருக்கேன். ஆனா கை ஒற்றை கை ஏலாது.
நீங்க தான் சாட்சி, வீடியோ பாக்குறார்கள்.
சரியோ, ஒற்றை கை ஏலாதான். நான் பரவாயில்ல, எக்ஸசைஸ் தானே பாக்குறாங்க. இருந்தாலும் துணிச்சல் ஒன்று வேணும் தானே. பார்ப்போம், ஒற்றை கையால நடந்து பார்ப்போம்.
ஐயோ அம்மா, எனக்கு இங்க டர்ன்னு இருக்கு.
கையை ஆடுது. எனக்கு இப்படியே நான் இறங்க போறேன். ஐயோ கட்டிக்கா வா, கையை கழுவும். பாருங்க, இதுவும் ஒரு விளையாட்டு போலதான் நான் கை கழுவிட்டேன். பாருங்க, இப்படி அடிக்கிறது பாருங்க, பம் அடிக்கிற போல. பாருங்க, தண்ணி போஸ்டா போகணும். தண்ணி போகுது. பாருங்க, மகள் அடிக்கிறா. விளையாட்டுத்தான். அதாவது ஊர்ல என்னன்னு சொல்றது என்று சொன்னா குழாய்க்கினார், சாரி குழாய்க்கினார் உள்ள தண்ணி அடிக்கிற போல அப்படியே வந்து இதாண்டு.
குழாய் கிணறு
ஆனா இதுல வந்து படம் ஒண்ணு நோமல அப்படியா?
இதுல சொல்றது.
ஆஹ் ஒரு ஆள் அடிக்க ஒரு ஆள் சுட.
ஓ
ஆஹ் பாருங்க, இதுல ஒரு ஆள் அடி, ஒரு ஆள் அந்த தண்ணி அடிக்க, ஒரு ஆள் இதுல அடிச்சு இந்த கம்பியில சுடுற போல வரும். சோ இதுதான் இதுன்ற விளக்கம். இதாலதான் நாங்க வந்த நாங்க இப்போ இங்கால போய் நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு இனி நாங்க இந்த பாதையால போறோம். இதால போய்க்கிட்டு பார்ப்போம். இந்த ஒரு பார்க்கல இங்க இதுல தண்ணி வருது பாருங்க. இப்படி இந்த அருவியில இருந்து இங்கே பொறுக்க வருது தண்ணி பாய்ச்சல. பாருங்க, புரியல. அங்கிருந்து மேல் மேல் மலையிலிருந்து வர்ற, நாங்க காட்டின மலையிலிருந்து வர்ற நீர் இப்படியே வந்து இப்படியே அருவியா பாஞ்சு வீட்டுல போகுது. இது ஒரு பாலம். இப்படியே இதால பாலத்தால கீழே போ பாருங்க, இந்தியால போகுது. இப்படியே லாக்குக்கு போகுது, அதாவது ஏரிக்கு போகுது. இனி இந்தியால ஒன்று ரெண்டு மூன்று நாலாவது சைட்டுக்கு நாங்க வந்துட்டோம். இந்த பக்கம் இதில் அப்படியே பார்த்துக்கணும் போவோம். இது பார்க்கிங்க, இதால கார் வரலாம். இந்த அங்கால மேல் பக்கம், அதாவது கேபிள் கார் போற பக்கம் போகல, கார் இந்த பக்கம் வரலாம். பார்க்கிங் எல்லாம் இஞ்சால இருக்கு. அங்க நாங்க அங்கால விட்ட பார்க்கிங் போல இஞ்சால பார்க்கிங் இருக்கு. இது என்ன பிஓ இதானோ பாருங்க, இதுல பிஓ இது என்ன சொல்லியிருக்கு?
இதுல நீங்க அந்த உள்ளுக்குள்ள போய் உங்களுக்கு பிடிச்சத வாங்கலாம்.
கடை இது.
ஓ
ஆஹ் இதுக்குள்ள போய் நாங்க பிடிச்சதை போய் வாங்கலாம். வாங்கலாமா நாங்களா போய் வாங்குறதோ?
ஓ நீங்களா அப்புறம் காசு போடணும்.
பாருங்க, நாங்களாவே எடுத்துட்டு இதுல காசை போடணும். செல்ஃப் சர்வீஸ் போலதான் இதுவும். பாருங்க,
இதுமா
ஆறு ரூபா போட்டிருக்கு, இது பன்னெண்டு ரூபாய்க்கு போட்டிருக்கு. கரண்ட் போட்டிருக்கு பாருங்க. நாலு ரூபா கிலோ வச்சுக்கிறேன் பாருங்க. இப்போ பேலன்ஸ் அதுகள் வச்சுக்கணும்
இதுக்குள்ள பேலன்ஸ் பண்ணி
பாருங்க. உருளைக்கிழங்கு அதுகள் வச்சுக்கணும். இங்கே உருளைக்கிழங்கு அதுகள் போட்டிருக்கு. பியோ என்ன ஒளி இருக்கு, என்னது
இது வந்து மா
இது? வந்து மாவாம் பாருங்க, அஞ்சு கிலோமா இருபத்தி மூணு ரூபா. அதுவும் பியோ நேச்சுரலா செய்த மா தான் இது. எல்லாமே இதுக்குள்ள இருக்கிற எல்லாம் பியோ. பாருங்க, புரிஞ்சுக்களையும் வச்சுக்கணும். முட்டை புரிஞ்சுக்க வச்சுக்க இலவசம் முட்டை.
ஒரு ஒரு முட்டையா?
ஓ, ஒரு முட்டை இலவசத்துக்கு லாபம். இதுவும் பியோ முட்டை என்றபடியே லாபம் இலவசத்துக்கு.
இது மூலமா தான் காசு கட்டுறது, இ பேங்கிங்.
ஆஹ் இந்த பாருங்க, இந்த இந்த கோட் பார் மூலமா தான் நீங்க காசு பே பண்றது. பேங்க் கார்டு வச்சுக்கிறவே பே பண்ணலாம். நாங்க இதை வந்து பார்த்தோம்னா நாங்க எடுக்கையில உண்மையிலே இதை நாங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும். என்னன்னு சொன்னா அவங்கள இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்கிற இதை நாங்க சும்மா வீணா அந்த இதண்டக்கூடாது. அவங்க இதை நாங்க மதிப்போம். இந்த துணிச்சலா போட்டிருக்கணும். அதாவது இப்படி நீங்க செல்ஃப் சர்வீஸா வந்துடுங்க, அதுக்குள்ள ஆட்களும் இல்லை. ஆனபடியா நாங்கள் காசை போட்டு வாங்குறது உண்மையிலேயே நல்ல விஷயம்.
இதுக்குள்ள நடந்துட்டு
பாருங்க, புள்ளியல் வந்து பல்லுக புள்ளியலோ இருக்கலாம். பாருங்க, கூட்டியன் வந்திருக்கணும். ஒரு ஆள் தான் கூட்டியன் வந்துருக்கு, நாலஞ்சு புள்ளியலோட போகணும். ஆ இப்போ இனி பள்ளிக விடுமுறை தானே, அதில் அந்த கூட்டிகன்னு போகணும் இந்த கிழமை. ஆ இது வந்து அந்த கேம்பிங் அதுகள் இருக்கிற இடம்.
அப்படி
கேம்பிங் அதுகள் பின்பக்கம் எப்படி இருக்கு பாருங்க. இதுல வீடு, இதுல இருக்கிறது வீடு சூப்பரா தான் இருக்குமே. என்னன்னு சொன்னா பக்கத்துல கடற்கரை, இஞ்சால வீடு. பிள்ளைய கூட்டியன்னு வந்திருக்கிறோம். நடந்து போறதுக்கு ஈஸியா எப்படி இருக்குன்னு. இல்லை பார்க்கிங் அதுகள் பூவல்கள் போடுறது பாருங்க. ரோட்டுகளை கூட நீட்டாக தான் வச்சிக்கணும். என்னன்னு சொன்னால் இந்த ரோட்டுகளில் நாங்கள் குப்பை போடாமல் அதை அதற்கண்டு குப்பைகள் அதுகள் எல்லாம் இருக்குது, அதில் போட்டால் ஓகே. ஆனால் ஒரு நாளும் வந்து ரோட்டு க்ளீன் பண்ணுறது தானே, அப்படியே அந்த க்ளீன்கள் அதுகள் பண்ணுவினோம். மலையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சுத்த வர மலைகள். நல்ல வெயில் வந்துட்டு பாருங்க, ரெண்டு பக்கம் மலை. நாங்கள் நடு ரோட்டால் போகிறோம். அங்கால தான் கடல் இருக்கு, அதாவது சாரி கடல் இல்லை, அங்கால தான் ஏரி இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டு போகும். அந்த ஏரி தெரியுது பாருங்க.
உங்களுக்கு ஏரி கடல் ஏரி கடல்.
அதான் கடல் என்று சொல்றதே ஏரியத்தான். ஆனால் இங்கே கடல் இல்லை சுவிஸில். தயவு செய்து மக்களே, நீங்கள் கடல் இல்லை, ஆனால் ஏரி இருக்கு. பாருங்க வீடு. அப்புறம் என் மகள் தனி வீடு வாங்குவோம், அதுக்கப்புறம் அந்த வீடை காட்டு
அதுக்கு நீங்க பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
பாத்தீங்க. பதினஞ்சு வருஷம்னா நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது.
எல்லாம் இருப்பீங்க இருப்பீங்க. ஐயோ
என்னுடைய ஆசைகள் கொஞ்சம் பரவாயில்ல. நான் மகள் படிக்கணும், டாக்டருக்கு படிக்கணும் படிக்கணும்ன்ற போல அவ மெடிசின் எடுத்துட்டா. அதே போல பார்ப்போம் வீடுன்னு சொல்லி இருக்கிறேன். அவட தான் கேட்டுருக்கேன். நான் மகன்கிட்ட கொண்டு வந்தேன். இந்த கீழுக்கு பாருங்க, அந்த விளையாட்டு இருக்கு. கதைச்சதை கட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. கீழுக்கு அதுல விளையாடுற இடமும் இருக்கு. இது படிக்கணும், இது செய்யணும் தான். நான் உண்மையா சொல்ல போனா அடிச்சும் இருக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னன்னு சொன்னா அந்த இங்க வந்து ஆறு தான் கூடின மார்க்ஸ், அஞ்சரை எடுத்தாலும் மாதிரி வாங்கி இருக்கிறா. சரியா எடுக்க இல்லையான்னு சொல்லி அவளை ஸ்டிக்கா தான் நான் அவளை ஸ்டிக்கா தான் நடந்தேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் அந்த ஸ்டிக்குக்கு தக்கன்னு அவளை ஒரு மெடிசினும் செய்து இப்படி அவன் எதிர்பார்க்கிறான். நான் அவ முதல் படித்தது அதாவது கணக்கு சம்மந்தப்பட்ட எம்ப்ளயோ காமர்ஸ் நீங்க சொல்றது கணக்கு சம்மந்தப்பட்டது. எந்த அதுல இருந்து அவள் முன்னேறி தானா படிக்கணும்னு நினைச்சு இப்ப இதாண்டுட்டா மெடிசனுக்குள்ள உள்ளாட்டுட்டா. அதுல இருந்து மேலுக்கு படிக்க இயலுமெண்டா படிப்பா.
அது எனக்கு தெரியாது. ஆனால் அவன் இது எப்படின்னு பார்ப்போம். அவன் ஃபியூச்சரை நான் பேருந்து போடுவேன். ஆ இதைத்தான் நான் உங்களுக்கு அதில் இழுத்து காட்டினேன். விளையாட்டு தான் வந்து சொல்லிட்டு இழுத்து காட்டுறேன்.
அப்புறம் அங்கால டென்னிஸ் விளாடுற இடம்.
டென்னிஸும் இருக்கு,
இந்த வயசு போனாக்கள் விளையாடி கொண்டிருக்கிறேன்.
எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. பெரும்பாலும் எனக்கு விளையாட்டு சம்மந்தப்பட்ட ஃபுல்லாகவே இருக்கு.
ம் ஆனா இது ஒரு முழு நாள் இதுக்குள்ள வந்து நிக்கலாம், அந்த ஒரு பிக்னிக் ஸ்டைல்ல.
நாங்களே சாப்பாடுகள் செய்து வரலாம், இங்கே கிரில்லும் போடலாம். நாங்கள் இதில் ஒரு கடை இருக்கு, ஐஸ்கிரீம் கடை. இந்த இதுலேயே எழுதி போட்டிருக்கு,
ஐஸ்கிரீம் கடையும் அப்புறம் அந்த மினி கோல்ஃபுக்கு வந்து நீங்க பாக்குறீங்க.
இந்த இதுலேயே எழுதி போட்டிருக்கு போட்டில். பாருங்க இதுக்குள்ள இது என்ன டென்னிஸா நடக்கிறது?
டென்னிஸ் விளாடுற இது இருக்கு, பாஸ்கெட் பாலும் இருக்கு, அப்புறம் ஃபுட்பாலும் இருக்கு.
அந்த மேலுக்கு போடுறது இது பாஸ்கெட் பால். அங்கால டென்னிஸ் விளையாடினோம். இஞ்சால பாருங்க, இந்த கடலுக்கு கிட்ட வந்துட்டோம். நாலாவது சைட்டுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து அதாவது கப்பல் எடுத்து ஓடுற இடம்னு சொல்லி இது ஓடுறதே இல்லை, தனிப்பட்ட ஆக்காண்டியா இருக்கு.
நான் இது தனிப்பட்ட அங்கால தான் இருக்கு, வாடகை இருக்கு.
ஆ அங்காலே வாடகைக்கு இருக்கிறதா முத காட்டியிருப்போம். இது தனிப்பட்ட ஆக்காண்டி.
மாதிரி தான்
இங்கே பாருங்க, இதுக்குள்ள கப்பல் வச்சிருக்கு, தண்ணிக்குள்ள நிச்சு. இது நான் அந்த ஒரு எங்கே போனான்னு சொன்னா ஸ்ரீலங்கால அன்றாவதத்துக்கு பின்னால புத்த கோயிலுக்கு பின்னால இப்படி ஒரு ஏரி போலாங்கிறாங்க. அதே போல கிடக்கு பார்க்க இந்த சைட். பாருங்க, அந்த மலையை தாண்டி ஏறித்தான் நாங்கள் வந்தாங்க. பாருங்க, அந்த மேல் அந்த இதால ஒரு வீடு தெரியுது. அந்த வீட்டடியால கிட்ட அப்படி போய் தான் நாங்கள் சுற்றி வந்தோம். நாங்கள் நெல்லுக்கு தண்ணி நிற்கிற போல பாருங்க. இது நெல் இல்லை, இதுவும் ஒரு கோரை புல்லு போல. ஆனால் கோரை புல்லும் தெரியாது. நானா இந்த வாய்க்கு வர்றதை அடிச்சு வர்றேன். ஆனால் இது என்ன புல்லுன்னு தெரியாது. ஆனால் அதே போல கிடக்குது. ஆனால் எனக்கு தெரியாது. இந்த நத்தைய என் மகள் பிடிக்குது. ஐயோ, நத்தையை பிடிச்சி வச்சுக்கு பாருங்க. அவ வந்து முந்தி பள்ளிக்கத்துக்குள்ளேயே நத்தையை பிடிச்சி ஜாக்கெட் பொக்கெட்டுக்குள்ள வச்சுக்கொண்டு வர்றவ. அதே போல இன்றைக்கும் நத்தையை பிடிச்சி
அதுல உயிரை காப்பாத்திட்டு இருக்கிற நீங்க என்ன சொல்றீங்க?
பாத்தீங்க, அவ உயிரை காப்பாத்தி புல்லுக்குள்ள விட்டுருக்குறாவ. இந்த இதுகள் எல்லாம் பிடிக்கிறதுல வீரிதான். இந்த இதுக்குள்ளேயும் கொண்டு கிடக்கு பாருங்க நத்தை. இது ஒரு நத்தை. இப்போ இதுல மகள் விட்ட நத்தை தான் இது. மகள் விட்ட நத்தை இது, இதுக்குள்ள இருக்கிற நத்தை. அப்படி சின்ன வயசுல சரியான அட்டகாசம் தான் பள்ளிக்கத்துல. அடி வாங்கினாலும் அட்டகாசம் அட்டகாசம் தான்.
அம்மா போலதான் மகளும் இருக்கலாம்.
ஆனா மகன் வந்து இதுக்கு எதிர்மாறு அடி வாங்கினவர் தான். ஆனா செல்லமும் கொடுத்துருக்கிறதா அடியும் அவர் வாங்கின அடி கூட வெளிட்டாரு, கம்பு அலை வாங்கினவ அவர். அப்படி அப்படி நல்ல இதெல்லாம் தான் இருந்தா. இப்ப அவையல் வளர்ந்துட்டுனா ஆனா இங்க அடிக்க இயலாது, அதையும் சொல்றேன். இந்த பிள்ளைகளுக்கு நாங்க அடிக்க இயலாது. ஆனா நான் அடிச்சு தான் வளர்த்தினேன். மகனை நீ படிச்சுட்டு கொஞ்ச நாள் விட்டுட்டு இருந்தவர் என்ன திரும்ப துவங்குற படிக்க. அவற்றை படிப்பு என்ன படிப்புன்னு சொன்னவர் தெரியுது என்ன
Informaticien.
அம்பமத்தசியா
அந்த கம்ப்யூட்டர்.
ஆ அந்த இதுதான் இப்ப படிக்க போறேன். கொஞ்ச நாள் விட்டுட்டு இருந்தவர் பார்ப்போம். நான் அவரை அந்த ஊக்க அதுதான் படிக்கணும் இதுதான் படிக்கணும்னு உண்மையிலேயே நான் சொல்லல. நான் மகள்கிட்ட என்ன தெரியல கேட்டுருக்கிறேன். அப்படி ரெண்டு பிள்ளைகளும் பேட்டு மேண்டில்ல. நான் அவர்கிட்ட அந்த எனக்கு கேட்க வேணுமென்று சொல்லி அந்த இது வரையே இல்லை. பொம்பளை பிள்ளைகள் பின்னுக்கு நல்லா இருக்கணும், தங்கண்ட சொந்த காலில் இருக்கணும், அது உண்மை. அப்படி உண்டு. ஆனா ஏ மகன் சின்ன கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தவர், அதால அவரை நான் அப்படி இதாண்டேலையோ தெரியல. அப்படி பேச்சு வாங்கினா அடி வாங்கினா கூட என்ன
ஏன் என்ன செய்யறது?
பல தான் பாசம் கூட. உண்மையை சொல்ல போனா அப்பால பாசம் கூட தான். அப்பா அடிக்க மாட்டார், ஆனா கண்ட்ரோல் கூட. அப்பால அவன் பாசம் கூட உண்மையை சொல்ல போனா. இதுல ஒன்று வேற தான் பாப்போம் மாதிரி.
ம் நான் உங்களை கீழே இருந்து பிடிக்கிறேன்.
ஓகே, எல்லாத்தையும் தான் வேறும் சின்ன பிள்ளை போல தானே வரும்.
ம் நல்ல எனர்ஜியா தான் நடந்து போறா. சரி, நீங்க ஏறுங்க, நான் இதுல உங்களை நின்று பாக்குறேன். இந்த மேல் இதுல இருந்து பார்த்தா அந்த முழு லேக்கையும் தெரியும். ஆலிய காணோம்.
ஹாய், சூப்பரா தான் இருக்கேன்.
ஹாய், எல்லாம் வடிவா முழு லேக்கும் தெரியுதா?
இந்த முழு லேக்கும் தெரியுது அப்படியே. இப்போ நாங்கள் காட்டுற லேக்கு தான் அப்படியே தெரியுது. நான் கீழே வர்றேன்னு ஏன்னு சொன்னா அதை காட்டிட்டேன் தானே உங்களுக்கு. கொண்டும் இல்லை, இந்த இதை ஏறி நின்று பார்க்குறதும். சரி, ஓகே, சூப்பராக இருக்கும். பாருங்க, இதில் போட்டிருக்கிற போல அங்கே ஏறி நின்று எல்லாம் இப்படியே இது போ பா பாதி இல்லைன்னு இது காட்டுறது.
இது நீங்க எந்தெந்த பாதையெல்லாம் நடக்க போலாம் வந்து.
யா.
இந்த இதுக்கு பேர் நச்சூர் பார்க் என்று தான் சொல்றது.
ஆனால் டொச்சில் எழுதி இருக்கு.
ம்
ஸோ மகள் டொச்சு கதைப்பாண்டபடி ஓகே.
இந்த இதுக்கு அந்த ஸ்பான்சர் பண்றது இவ்வளவு பேரும் ஸ்பான்சர் பண்றாங்க இந்த இதுக்கு.
ஆஹா ஓகே.
அவங்க இவ்வளவு ஸ்பான்சருக்கும் thanks சொல்லி போட்டு
இது இன்னும் பார்க்க பெரிய உயரத்துல இந்த இப்படி புல்லு வளர்ந்துருக்கே.
உங்களும் பார்க்கவா, நீங்க பயங்கர கட்டையா இருக்கிறீங்க.
பாருங்க எவ்வளோத்துக்கு இந்த இது இது என்ன புல்லுன்றே நான் தெரியாது. ஆனா ஒரு இலையை பிடுங்கோ, மன மன்னிச்சு கொள்ளுங்க.
ம்.
இந்த இலையை
இது உங்களோட மண்டை இந்த சைஸ்ல இருக்கு அந்த இல்ல.
இப்படி கட்டினா பாருங்க, ரவுடி போல இல்லை.
ம் நிஞ்சா கெட்டப்ல இருக்கு.
ஓகே ஓகே, ரவுடி தான்.
ம்
சாரி, இந்த நான் ஒட்டியே விடுறேன்னா
அப்புறம் நான் குழப்படின்னு சொல்றீங்க, உங்களை பார்த்து தான் பழகினேன்.
பாருங்க, நான் எடுத்த இலைய
இப்ப சீரியஸா?
யா ஒட்டி விட்டுட்டேன், அது விழுந்துட்டு. சாரி மக்களே, இது பெரிய புல், இது என்ன புல்லுன்ட்டு அப்பாட்ட போய் கேட்பேன்.
ம் அவர் தெரிஞ்சாக கமெண்ட்ல தயவு செஞ்சு போடுங்க தமிழ்ல இது என்னன்னு சொல்றதுன்னு. ஆனா இப்படி இது வந்து அந்த வாத்து அன்னம் இருக்கிற ஏரியால தான் கூட இருக்கிறது.
இதுதான் அந்த எடுக்கிற வத்தோடம் இல்லையா?
ஓ, நாங்க அங்க இருந்து தான் தொடங்கினாங்க. அந்த மீன் இந்த வால் தெரியுது. இதுல மீன் இந்த வால்.
மீன் வால் தெரியுது. அங்கே இருந்து தான் நாங்கள் துவங்கினாங்க.
ம்
இப்படியே தான் இவங்க சுவிஸ் கொடியோட வீடு. இதில் இருக்கிற வரைக்கும் இங்கே நானேங்க பள்ளிக்கூடம், சின்ன பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இருக்கும், பெரிய அளவுக்கு இந்த போக வேண்டி வரும். எல்லா இடமும் அப்படித்தான். கிட்ட கிட்ட சின்ன சின்ன கிராமங்களுக்குள்ள சின்ன சின்ன பள்ளிக்கூடங்க கிடக்கும். சேர்ந்து கொஞ்சம் குறிப்பிட்ட வயதானாக்களுக்கு இது கொஞ்சம் மேலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பஸ்களும் இருக்கும் நினைக்கிறேன்.
ம் பஸ்.
விடுவாங்கல்ல அதுக்கான பஸ், பள்ளிக்கூட பஸ்ன்னு சொல்லி விடுவினோம்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் மூன்று பாகமாவது வருமென்னு தான் எனக்கு எனக்கு கூட பார்க்குறது இந்தியன்ஸ் ஆக்கள் தான். ம் இந்தியன்ஸ் நண்பர்களுக்கு தான் நன்றி சொல்லுவோம்.
ம்
பாருங்க, இதுல கொடி போட்டிருக்கு, பிரிவு கொடி வந்து சுவிஸ் கொடி சிவப்பு நடுவில், அடுத்தது அங்காள கரையில இருக்கிறது பிரிவு கொடி. இது வந்து லாக் நுவார் கொடியா இருக்கலாம். இந்த மொந்துருல பார்த்தோன்னா அப்படித்தான் மொந்துரு கொ கொமின் கொடி, அதே போல இது இந்த லாக் கொமின் கொடியா இருக்கலாம்.
கொமின் கொடி தான் Fribourg.
கொமின் அந்த
Ah ah okay okay sorry sorry commune அந்த இடத்தான்.
இடத்த சின்ன அந்த ஏரியாவான இருக்கு. பாருங்க, இது வத்தோ போல இருக்கு, அப்படின்ட்டு தேரா போல இருக்கு. இப்படி ஏறி அப்படி வரும் பாருங்க. இதால ஏறி நாங்க இதையும் சுத்தி பார்த்துட்டு போவோம். வந்தோம் பாருங்க எப்படி என்று நாங்க போன பாதையை பாருங்க, இவ்வளவு தூரம் வந்து சொல்லி. இங்க பாருங்க, இந்த பாதையெல்லாம் போனாங்க மேலால இப்படி ஏறி இப்படியே சுத்தி இப்படியே சுத்தி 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 இங்க பொறுக்க வந்துட்டோம்.
இல்லை பாருங்க, நாங்கள் ஏறின இடம் அந்த அடுத்த பாலம், அங்கால இருக்கிற பாலத்துக்கிட்ட. இப்போ இந்த பாலத்தால அப்படியே போவோம். இது கொஞ்சம் தாழ்பம் போல இருக்கு இந்த பாலத்தடி. இந்த வத்தம் வந்து நிக்கிறபடியே கொஞ்சம் தாழ்பமா இருக்கு. அதாவது கப்பல், நான் வத்தம் வத்தம்னு சொல்றேன், சாரி. ஆனா கப்பல்லாம் இங்க பாருங்க, இவர் என்ன செய்கிறாரு, எப்படி நீந்துறாரு பாருங்க. உள்ளுக்குள்ள மீன் பிடிக்கிறாரு. பேரா பிள்ளைய அங்க இருக்கிறதுக்கு ரெஸ்டாரண்ட்கார போட்டிருப்பேன் நம்ம நினைக்கிறேன். ஆஹ் அவங்க தானா பாருங்க, இது ரெஸ்டாரண்ட்கார்ட்ட இதுதான் இருக்கிறது போட்டிருக்கணும்.
அதான் முன்னுக்கு இருக்கு.
ஆஹ் இந்த இதுல இருக்கு பொடியலோட
இது ரெஸ்டாரண்ட்டும் ஹோட்டலும்.
ஹோட்டலும் ரெஸ்டாரண்டும்.
ம் ரெஸ்டாரண்ட் அது ஹோட்டல் உங்களுக்கு முன்னுக்கு.
ரெஸ்டாரண்ட் அங்கால, சாரி, இதுதான் ரெஸ்டாரண்டா, இது வந்து ஹோட்டலாம்.
இது ரெ- இது ரெஸ்டாரண்ட், இது வந்து ஹோட்டல்.
ஐயோ, ஆ ரெண்டும் சேர்ந்து செய்யணும்.
ரெண்டும் சேர்ந்து தான் செய்யறாங்க.
நான் முதல்ல ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்
நாலு ஸ்டார் ஹோட்டல்.
எங்க ஹோட்டல் மூன்று ஸ்டார், இப்பத்தி நாலு ஸ்டார் இல்லை அஞ்சு ஸ்டார். புதுசா திறந்தபடியா முதல்ல அஞ்சு ஸ்டார் கொடுப்பாங்க. இல்ல ஆக்கள் போனது அப்புறம் கொடுப்பின ஸ்டார் இல்லையோ.
யா, நார்மலா.
இதுக்குள்ள பாருங்க, அப்ப இப்ப பூட்டி இருக்கு, தேவையில்லை. என்ற அந்த துறந்து பார்ப்போம்னா மகள் எப்படியும் துறந்துடுவா. ஆனபடியே துறக்க தேவையில்லை.
அதில் திறக்க கூடாது.
தய சார் துறக்க கூடாதான், அது நல்லது. அப்படியே எங்கண்ட கரை வந்துட்டோம். பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸும் போகுது. பார்த்தீங்களா, பஸ்ஸும் போகுது. ஆனபடியே இது பஸ்ஸுலேயும் வரலாம். பள்ளிக பிள்ளைகளுக்கும் பஸ் இருக்கு. ஆனபடியே இந்த வீடுகள் எடுத்து இருக்கிற ஆட்களுக்கு ஓகே தான்.
ம்.
இதுதான் பேன் கொடி பாருங்க. இந்த பேனாக்கள் யாராவது கொடி வச்சுக்கணும். அப்படியே வந்துட்டோம். நடந்து சுற்றி கார் பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம். இனி போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு காஃபியை குடிச்சிட்டு, காஃபியை குடிச்சா தான் எனர்ஜி வரும். பாருங்க, தண்ணி இப்படி அருவியா பாயுதாங்க. இங்கெல்லாம் பாஞ்சு அங்கால போக போகிறோம். பாருங்க, இப்படி பூத்தோட்டத்தை பூந்தோட்டம். இந்த பூவண்டே எனக்கு விருப்பம் தான். இதுலேயும் வடிவா இருக்கு இந்த பூ சாடி வச்சுக்கிறது. சரி, இனி நாங்கள் இப்படியே ரெஸ்டாரண்ட், இந்த இந்த ரெஸ்டாரண்ட் தானே, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
யா, சரி.
குளிக்கிறதுக்கு மக்களுக்கு காத்தடிக்குது சூப்பராக. பாருங்க, வந்த இடத்துக்கு வந்துட்டோம். அந்த மீன் காட்டின இடம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் சுத்தி வந்துட்டோம். இங்க பாருங்க, இப்படி வாத்துகள் எல்லாம் வெளியில வந்து நிக்கு. தேராக்கு ஒரு விதமான த- இதா இருக்கு பாருங்க, அது ஒரு விதமாக இருக்கு. இதுவும் ஒரு தேரா தான், அதுவும் ஒரு தேராவா என்னன்னு எனக்கு தெரியாது.
வாத்து.
இது தேராவா?
இல்ல, இது வாத்து.
அது ஒரு இனம், இது ஒரு இனம். இதைத்தான் இந்த ஸ்ரீலங்கால புண்ணியம் புண்ணியம் என்று சொல்ற குருவி.
நீங்க
பாருங்க எந்த விதத்தில் இருக்குன்னு சொல்லி. இது பாருங்க, தலை வந்து பச்சை, அது வந்து நோமல்.
பச்சை தலை வந்து ஆம்பளை,
பச்சை தலை வந்து ஆம்பளை.
இதுதான் பொம்பளை.
ஆஹா, இது பொம்பளையா?
ம், ரெண்டும் வாத்து தானே. அது பொம்பளை இனம், இது ஆம்பளை.
அப்படி இருக்கே.
அப்படிதான் எங்க ஸ்கூல்ல சொல்லி தந்தாங்க.
ஆ, அவை பள்ளிக்கம் படிக்க சொல்லி தந்தான். பச்சையா இருக்கிறது ஆணினம், இப்படி இருக்கிறது பொன்னினம் என்று சொல்லி. பிள்ளைகள் எல்லாம் வந்து விளையாடினோம். நாங்கள் ரெசோனுக்குள்ளக்குள்ளே போவோம். நாங்கள் ரெசோனுக்கு உள்ளுக்குள்ளே போகிறோம். இதுதான் ரெஸ்டாரண்ட். பாருங்க, சாப்பாடு எல்லாம் போட்டு.
நான் அங்கே
இதுதான் ரெஸ்டாரண்ட். எப்படி இருக்குன்னு பாருங்க ரெஸ்டாரண்ட். கஃபே தான் இருக்கும்.
ஜூஸ்ல எடுக்க போறீங்க, சாப்பிட்றீங்க, எடுக்க போறீங்க.
ஏன்னா கஃபே செல்ஃப் சர்வீஸ் தானே? ஓகே.
என்ன கஃபே வேணும்? அதில் போட்டுருக்கு café, thé, renversé, latte macchiato,
no no, எனக்கு cafe cafe normal, cafe normal,
chaud.
no cream no soup.
Non, crème non sucre.
ஓய் பாருங்க, அவர் சாமான் எடுக்கிறார், மகள் காஃபி எடுக்கிறார். காஃபி தானே எடுக்கிற?
Oui.
உனக்கு
தெரியல.
குடிக்கிறதுக்கு ஜூஸ் எடுக்கலாம், எதுவும் எடுக்கலாம். அம்மா குளிரோ வெயில் எனக்கு வேணாம்.
இதில் ஏதாவது சாப்பிடுவோம் நம்ம.
நான் விடிய அந்த இது சாப்பிடுவேன், தேங்காய் பூ இனிப்பு. காஃபி எடுத்தாச்சு.
மேனேஜர் நான் chocolat chaud.
ஆ okay. என்னது சொக்கலா ஷோ எடுக்க போகிறோம்.
Chocolat chaud.
பாருங்க, விலையில எல்லாம் போட்டிருக்கு. இதில் இதுகள் இந்தியாவில் கேஸும் இருக்குது. நான் கேஸில் நிற்கிற ஆக்களை எடுக்கையில் இப்படியே வீடியோவை நான் இதான்றேன். அங்கே சாப்பாடுகள் எல்லாம் மெனு போட்டிருக்கு. இதில் இருப்போம்மா இந்த தொங்கல். நாங்கள் இப்போ எடுத்தது கஃபையும் சொக்கலா ஷோவும். இனி நாங்கள் குடிச்சிட்டு இறங்குவோம். இறங்கிக்க உங்களுக்கு மிகுதி வீடியோ தொடரும். பாருங்க எவ்வளோ கேபிள் இது வருதுன்னு சொல்லி.
முழு நாள் திரிய போறோம்டா. இங்க அஞ்சு ரூபாய் கட்டி விட்டா முடிஞ்சு.
முடிஞ்சு. இப்போ பன்னெண்டு மணி மட்டும் மட்டும் அவ்வளோ
ரெண்டு ரூபா முப்பது.
அரைவாசி காசு தான் அரை டைம். பாருங்க, இது மகளின் கார் எப்படின்னு சொல்லி. இது இப்போ எடுத்தது எத்தனாம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த கார் எடுத்தது. ஜீரோ கிலோமீட்டர்லாம் எடுத்துனாங்க. அதாவது இப்படி பாருங்க, இந்த இதுதான் காருன்ற மாடல். ஃபோலோனும்
போதும்.
இந்த கார் தான் இது. இப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவ எடுத்து இப்போ ஒன்பது வருஷமா இருக்கு. அவன் பேர்த்டே இருபத்தோராவது பேர்த்டேக்கு எடுத்த கார். பாருங்க, புதுசாக தான் இருக்கு அப்படியே. இப்படியே நாங்கள் ஏறுவோம். நல்ல கார் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.